காஞ்சிபுரம் ஸ்ரீ கச்சபேஸ்வரர் திருக்கோவிலில் தெப்பல் திருவிழா தெப்பல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் பழமையும் வரலாற்று சிறப்பும் உடையதுமானதும் பெருமாள் ஆமை வடிவத்தில் வந்த சிவபெருமானை வழிபட்ட பெருமைக்குரிய திருத்தலமாகவும் தலை சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்க்கும் பரிகார தலமாக உள்ளது சுந்தராம்பிகை உடனுறை கச்சபேஸ்வரர் திருக்கோவிலில் இத்திருக்கோவிலில் கார்த்திகை மாதத்தில் கோவில் திருக்குளத்தில் தெப்பல் திருவிழா நடைபெறுவது வழக்கம் கார்த்திகை தெப்பத் திருவிழா நேற்று முதல் தொடங்கி வரும் வெள்ளிக்கிழமை வரை நடைபெறுகிறது கார்த்திகை மாத தெப்பல் திருவிழாவை முன்னிட்டு கச்சபேஸ்வரருக்கும் சுந்தராம்பிகை அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு சாமந்தி பூ மலன் மாலைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரத்தில் தூப தீப ஆராதனைகள் செய்து மேலத்தாள பேண்ட் வாத்தியங்கள் வழங்க சிவ சிவபாதியங்கள் ஒழிக்க ஊர்வலமாக கொண்டு வரப்பட்ட கோவிலில் உள்ள சித்தி தீர்த்த திருக்குளத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பலில் எழுந்தருள செய்தனர் பின்னர் முதல் நாளன்று கச்சபேசுவரர் சுந்தராம்பிகை எழுந்தருளிய தெப்பலை ஐந்து சுற்றுகள் வளம் வர செய்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க வைத்தனர் தெப்ப திருவிழாவில் காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர் தெப்ப திருவிழாவின் போது கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானங்களும் வழங்கப்பட்டது தெப்ப திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகமும் விழா குழுவினரும் ஏற்பாடு செய்திருந்தனர் பக்தர்களின் பாதுகாப்பிற்காகவும் ஏராளமான போலீசாரும் தீயணைப்புத்துறை வீரர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்